சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 3வது வசனம். வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும். அப்போ வீடு ஞானத்தினால தான் கட்டப்படும் இல்லையா? நம்மளுமே வீடு கட்டணும் அப்படின்னா அதற்குன்னு கைக்கேர்ந்த ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட கொடுத்து அதுக்கான டிசைன்லாம் பண்ணி கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் தானே கட்டுறோம் இல்லையா? நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடர்னைஸ்டு வேல தான் கிச்சனாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், வீடே அப்படி தான் 3D வியூவில் பார்த்து எப்படிலாம் இருக்கும்னுலாம் செக் பண்ணிட்டு தான் வீடு கட்டுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட வீடு ஞானத்தினால கட்டலாம், ஆனால் நிலை நிற்கிறதற்கு விவேகம் வேணுமா? சாலமோன் இதுவரைக்கும் யாருமே இந்த பூமியில கட்டிடாத ஒரு மிகப்பெரிய தேவாலயத்தை சாலமோன் கட்டினார். அவருடைய தேவாலயத்தின் மகிமை எவ்வளவு பெரிதா இருந்ததுன்னா, செவரே தெரியாத அளவுக்கு தங்கத்தினால கெட்டுற அளவுக்கு அவர் ரொம்ப நேர்த்தியா பார்த்து பார்த்து எல்லாவற்றையுமே கட்டினார். ஆனா அந்த சாலமோன் தேவாலயம் நின்றுதா அப்படின்னா நிக்கல. அதை தேவனே தன்னுடைய தேவாலயம் அப்படின்னு பெயர் பெற்றிருந்த போதிலும் அதை இடிக்கிறதற்கு தேவன் விட்டு கொடுத்தார். ஏன் அப்படின்னா அந்த ஆலயம் எதற்காக கட்டப்பட்டது? தேவனை துதிப்பதற்காக, ஜனங்கள் தங்களை தேவன்கிட்ட பணிந்து கொள்வதற்காக கட்டப்பட்ட ஆலயம். ஆனா அந்த ஜனங்களுடைய இருதயம் தேவனுக்கு புறம்பாகவும் வெறும் சரீரம் மட்டும் தேவனுடைய ஆலயத்துல நிற்கிறதையும் தேவன் பார்த்து, இந்த தேவாலயத்துல நான் வாசமா இருக்க மாட்டேங்கிறது மட்டும் இல்ல, என் பேரை நான் இங்க இருக்கேன்னு நம்புறீங்க பாத்தீங்களா, அந்த தேவாலயம் கூட நான் இருக்க விடக்கூடாதுன்னு இடிச்சு போடுறார். அப்போ தன்னுடைய ஆலயம் இடிக்கிறதற்கே தேவன் சம்மதிப்பார் அப்படின்னா நம்மளுடைய வீடெல்லாம் எம்மாத்திரம். அப்போ எவ்வளவு நேர்த்தியா தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் நிறைய கற்களினாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு தேவாலயமா இருந்தாலும் தேவனுடைய பிரசன்னமோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியமோ அந்த வீட்டுல இருக்கும் அப்படின்னா தேவன் அதை இடித்து போட ரொம்ப அவர் அதுக்கெல்லாம் யோசிக்கிறதாகவே நம்ம வேதத்துல பார்க்கவே முடியாது. அப்ப நம்ம வீட்டை எந்த அளவுக்கு அலங்கரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அலங்கரிப்பு ஆவிக்குரிய அலங்காரத்திலையும் காணப்படணும். தேவ பயத்தினால அலங்கரிக்கணும், கீழ்ப்படிதலினால அலங்கரிக்கணும், தேவ பயத்தினால, அதாவது தேவனுடைய பிரசன்னம் அந்த வீட்டுல தங்கும்படியாக துதியினால, தினந்தோறும் ஜெபிக்கிறதுனால, தினந்தோறும் வேதம் வாசிக்கிறதுனால, குடும்ப ஜெபம் பண்றதுனால, தேவனுக்கு பயந்து நடக்கிற உண்மையும் முத்துவமான சுபாவத்தினாலன்னு வீடு அப்படிப்பட்ட காரியங்களினால அலங்கரிக்கப்பட்டதாக காணப்படணும். ஏன்னா இதுதான் அந்த வீட்டோடைய முக்கியமான அலங்காரம். நீங்க எவ்வளவு பெரிய ஹாலு, அதற்கேத்த ஷோகேஸு, அதற்கேத்த இன்டீரியர் என்ன பண்ணியிருந்தாலும் தேவன் அதை பார்க்கிறவராக இல்லை. தேவன் அந்த வீட்டுல வாசம் செய்யற தன்னுடையவர்களின் இருதயத்தை தான் தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார். அப்போ நாம என்ன செய்யணும்?
இப்ப நீங்க வீட்லயுமே பாருங்க, பெரியவங்க வீட்டை ரொம்ப ஆர்கனைஸ்டா வச்சுப்பாங்க. குழந்தைங்களுக்கு அப்படி வைக்க தெரியாது. அதை அதை அங்கங்க போடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுப்பாங்க, அந்த குழந்தைங்க வந்து கத்துப்பாங்க இல்லையா? அது போலதான் அந்த வீட்டுல தேவ ஆவியினால நிரப்பப்பட்டவங்க இருக்கும்போது அவங்க மத்தவங்க பண்ற மெஸ் எல்லாம் இவங்க தான் கிளியர் பண்றதா இருக்கணும். அப்ப வீட்டுல ஒருத்தராவது தேவனுக்கு பயந்து வீட்டை தேவ கிருபையினால அலங்கரிக்கிறவர்களாக காணப்படும் போது அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டை தேவனுக்கு ஏற்ற விதமாக திருப்புகிறவர்களாக காணப்படுவாங்க. அடுத்த வசனம், அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும். அப்போ வீடை நம்ம எப்போதுமே வெறும் வீடு கட்டினதோடு நிற்கிறது இல்லாம நல்ல ஒரு சோஃபா, நல்ல ஒரு டைனிங் டேபிள், நல்ல ஒரு மெத்தை, நல்ல ஒரு வந்து வார்ட்ரோபு, இப்படிலாம் நம்ம வந்து எடுத்து வைப்போம் இல்லையா? அப்போ இதெல்லாம் கூட ஆடட் அலங்காரம். அது என்ன சொல்றது, அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகல பொருட்களும் என்ன இருக்கும், நிறைந்திருக்கும். அப்போ அந்த அறிவினாலே நிறைந்திருக்கும் அப்படின்னா அறிவுங்கிறது ஞானம், தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனின் மூலமாக அந்த வீடு அருமையாக கட்டப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நோவாவை பார்த்தோம் அப்படின்னா நோவா வந்து அந்த பேழையை அவ்வளவு அருமையாக கட்டினார். அவர் கட்டினது எப்படி இருந்ததுன்னா, அது வந்து கிட்டத்தட்ட 1 இயரா தண்ணிக்குள்ள இருந்தும் எந்த விதமான லீக்கேஜும் இல்லாம எந்த இடத்துலயும் ஒரு பழுதும் ஏற்படாதபடி நேர்த்தியாக அவர் கட்டியிருந்தார் இல்லையா? அப்போ தேவனுக்கு பயந்த ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை, அதாவது தன்னுடைய வீட்டை கட்டும்போது உலகமே வெள்ளத்தால சூழப்பட்டிருந்தாலும் அந்த வீடு பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு நோவாவுடைய பேழை ஒரு அருமையான எக்ஸாம்பிள். உலகத்திலேயே ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஞானம் நிறைந்த ஒரு ஆலயமாகிய சாலமோன் கட்டின தேவாலயமாக காணப்பட்டாலும் தேவனுக்கு அது பிரியம் இல்லை அப்படின்னா அதை இடித்து போடவும் தேவன் ரொம்ப பிரியமுள்ளவராக காணப்படுகிறார். அப்ப நம்ம வீடை நம்ம எப்படி கட்டி வச்சிருக்கோம்? நாம ஜெபிக்கிறவர்களும் தேவனுக்கு பயந்தவர்களும் அந்த வீட்டை அலங்கரிக்கணும் அப்படின்னா, அதே சமயம் தேவனுக்கு பிரியமில்லாம நடக்கிறவங்க அந்த வீட்டை என்ன செய்வாங்க அப்படின்னா அலங்கார குலைச்சல் ஆக்குவாங்க. அப்படிதானே? வீட்டுல தேவ பிரசன்னத்துக்காக நீங்க போராடும் போது அசுத்தாவி தனக்கு பிரியமாக தனக்கு விட்டு கொடுக்கறவங்க மூலமாக அந்த வீட்டுல போராடும் இல்லையா? அப்போ எப்போதுமே பரிசுத்தம் இல்லாத தன்மைக்கு வீட்டுக்குள்ள எப்போதுமே போராட்டம் இருக்கும். அதாவது ஒருத்தர் வீட்டை அலங்கரிப்பாங்க, ஒருத்தர் வீட்டை அலங்காரமாக வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீடு எப்போதுமே நேர்த்தியாகவே இருக்காது. ஒருத்தர் இருக்கும்போது ஒரு மாதிரி, இன்னொருத்தர் இருக்கும்போது இன்னொரு மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நாம அவர்களை தேவன் பக்கமாக திருப்புவதற்கு தேவன் கிட்ட நம்ம பலனை கேட்கணும். அப்ப நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? தினந்தோறும் ஜெபிக்கிறவர்களாக காணப்படணும்.
நாம அதை செய்ய தவறுவோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த காரியங்கள் உள்ள விதைக்கவும் படாது, அது வளரவும் செய்யாது. அப்போ வீடு அருமையாக கட்டப்பட்டது, ஒரு நல்ல குடும்பத்தை தேவன் கொடுத்துட்டார், அருமையான பொருட்களினால தேவன் வீட்டுக்கு அலங்காரமாக நிரப்பினார். மாதிரி நம்ம வாழ்க்கையை பிள்ளைகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக அலங்காரமாக தேவன் மாற்றி இருக்கிறார். இது தொடரணும் அப்படின்னா தேவனுக்கு பிரியமான காரியங்கள் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படணும். எவ்வளவுதான் தேவனோடு இருந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை தேவன் விட்டு தூரம் போகும்போதோ இல்ல தேவனுக்கு கீழ்ப்படியாம நடக்கும் போதோ அது தேவனுக்கு பிரியமில்லைன்னு பார்க்கிறோம். அப்ப நாமளும் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை பரிசுத்தத்துக்கு நேராக திருப்புறதற்கு ஆவியானவருடைய தயவை நாடணும். அப்போ நம்மளுடைய ஜெபமும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் தான் நம்ம வீடை நிலை நிற்க செய்யும். தேவனுடைய கிருபை நம்ம வீட்டுல நிலை நிற்கணும்னா அந்த வீட்டுல தேவனுக்கு பயந்தவர்களால இந்த வீடு இன்னும் அதிகமாக கட்டப்படணும். நீங்க தேவனாகிய கர்த்தர் தான் நம்மளுடைய சபையின் மூலைக்கல். அந்த மூலைக்கல்லாகிய சபையின் மேலதான் நாம எல்லாரும் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கோம் இல்லையா? மேல கட்டி எழுப்பப்பட்டிருக்கோம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், நிலை நிற்கிறோம். அந்த காலத்துல சீஷர்கள் நிலை நின்றதும் அதுக்கப்புறம் நிறைய மிஷினரிகள் நிலை நின்றதற்கான காரணம் அவர்களுடைய அஸ்திபாரம் தேவனாகிய கர்த்தரின் மேல இருந்தது. நாமளும் நம்ம வீட்டை தேவனாகிய கர்த்தரின் மேல அஸ்திபாரம் இடும்போது நம் வீடு நேர்த்தியாக மாறும். தேவன்கிட்ட நீங்க தான் இந்த வீட்டுடைய தலைவர், நீங்க தான் இந்த வீட்டுடைய அஸ்திபாரம், நாங்கள் அசைவுறாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க, கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக இந்த வீட்டை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு நாம தேவன்கிட்ட ஜெபிக்கும் போது தேவன் நம்மளுக்கு பாராட்டின கிருபையை நம்ம வீட்டுல இருக்கிற மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களும் தேவனை தொடர்ந்து தொழுது கொள்ளும்படியாக தேவன் ஒரு மாற்றத்தை தந்து வீடை எப்பொழுதும் அலங்காரமாகவும் ஞானத்தினால கட்டப்பட்ட நிலை நிற்கிற வீடாகவும் மாற்றுவார். God bless you.